Kavviya Amma அப்படிங்கிறவங்க யாரு? உங்களுக்குள்ள வந்து அம்பாள் இருக்காங்கிறத உணர்ந்தீங்க அம்மா?
நான் உணர்ந்தது பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வயசில் என்னோட பிறந்த நாள் அப்போது தான் வந்தது. தன்னை மீறி நானே இது பண்ணியிருக்கிறேன்.
ம்
அம்மா வந்து மனசு கஷ்டப்பட்டாங்க, கூட பிறந்தவங்க கஷ்டப்பட்டாங்க, பேசுனாங்க, எவ்வளோ புரிய வச்சாங்க.
ம் ம்
நான் இப்படி தான் அப்படின்றத நான் அவங்களுக்கு புரிய வச்சேன்.
நீங்க என்னென்ன மாதிரியான குறிலாம் இங்க பாக்குறீங்க அம்மா?
கணவன் மனைவிக்குள்ள சண்டை, குடி பழக்கத்தில் அடிமையாக இருக்காங்க, எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லை, சித்துவாங்க தான் அவங்க. மூணு அபார்ஷன் ஆகி குழந்தையே இல்லாமல் இருக்க அழுதாங்க. குழந்தை இல்லைன்னா வாழ்க்கை இல்லைன்னு அவங்க அழ ஆரம்பிச்சு. அவங்க உடம்புல அஞ்சு பேய் இருந்தது. ஒன்பது எலுமிச்சை பழத்தில் ஒன்பது விளக்கு ஏற்றி அதுக்கான நாள் பார்த்து அதுக்கு உண்டான பரிகாரத்தை பண்ணி அவங்களுக்கு நிவர்த்தி பண்ணதுக்கு பிறகு அம்பாள் புறப்பட்டு கொல்லைக்கு கிளம்பும்பொழுது எதிரில் வந்து நின்னாங்க. அவங்க ஹஸ்பண்டை வந்து நம்மளுக்கு வசியம் பண்ணி கொடுக்க சொல்லி ஒரு லேடி வந்தாங்க. அவங்களோட ஃபோட்டோ, அவங்களோட ட்ரெஸ்ஸு, அவங்களோட முடி, அவங்களோட காலடி மண் எல்லாம் எடுத்து பேக்கில் வச்சுருந்தாங்க.
மலையாள மாந்திரிகர் என் என் சந்திரகுமார் அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Kavviya Amma அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. இவங்க பாத்தீங்கன்னா பதினஞ்சு வருஷமா குறி சொல்ற தொழில இருக்காங்க. இவங்க கிட்ட பேசி நம்ம நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து நம்ம உங்களை பத்தி தான் நிறைய விஷயங்கள் பேச போறோம், நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்க போறோம். நீங்க சொல்லுங்கம்மா, ஃபர்ஸ்ட் Kavviya Amma அப்படிங்கிறவங்க யாரு? எத்தனை வருஷமா இந்த தொழில் பண்றீங்கன்னா பதினஞ்சு வருஷம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? எப்படி வந்து இதை பண்ண தொடங்குனீங்க?
ஃபஸ்ட்டு உடம்பு முடியல, மனசு கஷ்டம்னா கோவிலுக்கு வருவாங்க இல்லையா, அதேமாதிரி ஒரு ரெண்டு மூணு பேர் வர ஆரம்பித்தாங்க.
ம்
அவங்களுக்கு பிரச்சனை, இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை இருக்குது, எனக்கு குடும்பத்தில் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லைன்னும் போது அப்போது வந்து அம்பாள் வந்து அவங்களுக்கு அனுகிரகம் பண்ணி பழம்லாம் இது பண்ணி கொடுத்து அப்படி போக ஆரம்பித்து அவங்க வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் ஆக்கி ரெண்டு பேர் மூணு பேர்கிட்ட சொல்ல, ஒருத்தர் மேலே ஒருத்தர் சொல்ல போய் அதிகமாக அதுக்கப்புறம் நம்பிக்கை எல்லாரும் வர ஆரம்பித்தாங்க. இப்போ இவங்க வந்து எனக்கு நடந்துடுச்சு, நான் இங்கே போனேன் நல்லா இருக்கேன்னு சொல்லவே இவங்க அடுத்து அடுத்தது பக்கத்தில் பக்கத்தில் சொல்லவே எல்லாரும் தேடிக்கிட்டு வர ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஜனங்க அதை தேடிட்டு வரும்போது அவங்களுக்காகவே தான் உட்காரணும், நம்ம நாலு பேருக்கு நல்லது சொல்லணுன்றது நம்மளை நம்பி வராங்க, இவங்கக்கிட்ட வந்தால் நல்லது நடக்குன்றதுக்காக வராங்க. அதுக்கு அதுக்கு அதிலேருந்து ஆரம்பித்தது தான் அந்த குறிமேடை. அந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து க நம்ம பைசாலாம் வாங்கினது கிடையாது. குறிக்கு வந்து நம்ம பைசாலாம் வாங்கினது கிடையாது. நம்மளை நம்பி வராங்க, நம்ம கஷ்டத்தை தீர்க்குறோம், அவ்வளோதான்.
ம்
அப்புறம் வந்து நம்ம கோவிலில் இருக்கிற அன்பர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் காசு வாங்கணுன்னா சுவாமிக்கு எதனா வாங்குறதுக்காகவாவது நீங்கள் பைசா வாங்கி தான் ஆகணும், இல்லை அவங்க கர்மா போகாது, அவங்க கர்மா போகிறதுக்கு தான் இங்கே வராங்கன்றது சொல்லப்போது சரின்ட்டு அப்போ ஸ்டார்டிங் வந்து நூற்றி ஒரு ரூபா அப்படின்றது தட்சிணை வாங்கணும். அந்த நூற்றி ஒரு ரூபா தட்சிணை வாங்கி அம்பாளுக்கு என்ன தேவையோ அதை போ அது வாங்க ஆரம்பித்தோம்.
ஓகேம்மா.
இப்படி தான் குறிமேடைன்றது அதிகமாச்சு.
ம். சரிங்க. இப்போ நீங்க வந்து எத்தனை வயசுல இருந்து உங்களுக்குள்ள வந்து அம்பாள் இருக்காங்கிறத உணர்ந்தீங்க அம்மா?
நான் உணர்ந்தது பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வயசில் பதினஞ்சு வயசில் என்னோடய பிறந்த நாள் அப்போது தான் வந்தது.
ம். ம்.
எனக்கு சாமினா என்ன, அந்த மாதிரிலாம் ஆடுறதுன்னு எனக்கு தெரியாது அப்போல்லாம்.
ம்.
எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுத்துட்டு உட்காரும்பொழுது தன்னை மீறி நானே இது பண்ணியிருக்கிறேன்.
ம்.
அப்போ தான் அவங்க சொல்லி தான் எனக்கு தெரியும் எனக்கு சாமி வந்ததுன்ட்டு.
ம். ம்.
அது வரைக்கும் எனக்கு சாமினா என்ன, அந்த சாமி வந்து ஆடுறாங்கன்னா என்னென்னு எனக்கு தெரியாது. அவங்க சொல்லி உன் மேலே சாமி வந்தது அப்படின்னு சொன்னது போது தான் சாமியா அப்படின்னா எனக்கு என்னென்னு தெரியலையே, எனக்கு சும்மா சொல்கிறீங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சு. அப்போது அது நாளடைவில் போக போக அந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வீட்டில் பூஜை பண்ணும் போதெல்லாம் அடிக்கடிக்கு வரும் போவேன். அதுக்கப்புறத்துலேருந்து தான் எனக்கு தெரிய ஆரம்பிச்சது, ஓ நம்ம மேலே சுவாமின்றது ஒன்று வந்திருக்காங்க அப்படின்றதுனால அதுக்கப்புறம் தான் தெரிய ஆரம்பிச்சது.
ம். நீங்க சொன்னீங்க இல்லையா, உங்களுக்கு வந்து பர்த்டே அன்னைக்கு தான் வந்து உங்க மேல சாமி வந்துச்சு அப்படின்னு சொல்லி, அன்னைக்கு என்ன நடந்துச்சுங்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அதை கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமாமா?
நம்ம நம்ம ஏரியாவில் ஒரு நாகத்தம்மன் கோவில் இருக்குது. அந்த கோவிலில் தான் ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் சாமிலாம் கிடையாது அப்போது.
ம்.
அந்த கோவிலில் வந்து நான் பூஜை பண்ணிகிட்டு இருந்தேன். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து அப்புறம் அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த கோவிலுக்கு போவேன், பூஜை பண்ணுவேன், எல்லாம் பண்ண அலங்காரம் பண்ணுவேன். அப்படி பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது தான் ஒரு பிறந்த நாள் அப்போது ஸ்வீட் கொடுத்துட்டு அந்த கோவிலில் உட்காந்து பேசினு, உடம்பு முடியல எனக்கு சுற்றி போடுங்க அப்படின்னு நான் சொன்னேன். சுற்றி போடுங்கன்னு சொல்லும் பொழுது தான் இந்த இந்த மாதிரி சுவாமி வந்தது. வந்து அதுக்கப்புறம் யாருன்னு கேட்கும்போது ஃபஸ்ட் டைம் வந்து வாயை திறந்து பதில் சொல்லலை. அப்புறம் வீட்டில் இருக்கிறவங்கள கூப்பிட்டு இவங்க பையன் மேலே எதையோ வருது, அது என்னன்றதை தெரிஞ்சுக்கங்க, இல்லை பிரச்சனை ஆகிடும்னு சொல்லுவேன். வீட்டில் இருக்கிறவங்கள கூப்பிட்டு அதுக்கப்புறம் மேலே மறுபடியும் வர வச்சு கேட்டதுக்கு சுவாமி வந்து நான் தான் வந்திருக்கேன் அப்படின்றது ஒரு பதில் கொடுத்தாங்க. எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சது சுவாமி வந்திருக்கு அப்படின்ட்டு.
ம். அதுக்கப்புறம் நீங்க வந்து திருநங்கையா மாறும்பொழுதும் உங்க மேல வந்து கடவுள் இருந்ததும், நீங்க வந்து மாறுறதுக்கு காரணம் வந்து அதுவாம்மா?
மாறினதுக்கு காரணன்றது அது கிடையாது, சரியா?
ம். ம்.
மாறினதுக்கு காரணம் அது கிடையாது. நம்ம கொ சின்ன வயசுலேருந்து இந்த அந்த உணர்வுகள் வந்து நம்மளுக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு வீட்டு வேலை செய்கிறது, வீட்டுக்குள்ளேருந்து நான் வெளியில் போகனது கிடையாது. ஸ்கூல் விட்டால் வீடு, வீடு விட்டால் ஸ்கூலு, அதை பிரகாரம் பூஜை, வீட்டில் பூ வீட்டு பூஜை ரூமில் வந்து பூஜை பண்ணுறதுக்கும் விளக்கேற்றி பூஜை பண்ண சாமி கும்பிட அப்படி இருந்ததுனால, ஏன்னா நாலு பேரோட விளையாட போனாலோ நாலு பேரோட இருந்தப்போ நம்ம பையன்றது ஒரு உணர்வு இருக்கும். அப்போ நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்ததுனால எனக்கு வந்து இதுதான் பிடிச்சிருக்கு, இப்படி இருக்கணும் அப்படின்றது தான் பிடிச்சிருக்கு.
ம்.
ஒரு பையன்ற ஒரு ஃபீல் எனக்கு அப்போத்துலேருந்தே இல்லை. நம்ம வீட்டில் வந்து கூட பிறந்தவங்களுக்காக தான் நம்ம கொஞ்சம் கால தாமதமாக வந்து இது இப்போ மாறக்கூடிய சூழ்நிலை.
ம்.
அப்போ மாற முடியாத சூழ்நிலை இல்லை.
ஓகே, வீட்ல வந்து ஒத்துக்கலையா? அப்ப
ஒத்துக்கலைன்றது ஒரு விஷயம்னாலும் நம்ம கூட பிறந்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு நல்லது கெட்டது நடக்கணும் இல்லையா?
ம் ம்.
நாளைக்கு வந்து நம்ம இப்படி ஆயிட்டோம்னா, உன் தம்பி இப்படி இருக்கான், நீ எப்படி இருப்ப, நாளைக்கு அவங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் போயிட்டு நமக்கு காரணமாக இருக்கக்கூடாது. அவங்களுக்கெல்லாம் லைஃப் செட்டில் ஆகிற வரைக்கும் நான் கொஞ்சம் என்னோடய ஆசைகளை கட்டுப்படுத்திக்கிட்டேன்.
ம். வீட்ல அம்மா அப்பாலாம் வந்து இது எல்லாத்தையுமே ஏத்துக்கிட்டாங்களா அம்மா?
அப்பா எதுவும் என்கிட்ட கேட்டுக்கல. அம்மா அம்மா வந்து மனசு கஷ்டப்பட்டாங்க, கூட பிறந்தவங்க கஷ்டப்பட்டாங்க, பேசுனாங்க, எவ்வளோ புரிய வச்சாங்க.
ம். ம்.
நான் இப்படி தான் அப்படின்றத நான் அவங்களுக்கு புரிய வச்சேன். நம்மளால் ம என்னோடய வாழ்க்கையினால தான் நான் வாழ முடியும், மற்றவங்களுக்காக வாழ முடியாது இல்லையா? எவ்வளோ நாளைக்கு மற்றவங்களுக்காக வாழ முடியும்?
ம். ஆமா.
நம்ம வாழ்க்கையை நம்ம தான் வாழணும் இல்லைங்களா?
ஆமாம்மா.
அது அவங்க அவங்களுக்கு நம்மளால் பாதிப்பு வரக்கூடாது, நம்ம இருந்துட்டோம்.
ம்.
அவங்களுக்கு லைஃப் செட்டில் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்மளோட வாழ்க்கையை நம்ம வாழணுன்றதுக்காக நான் சொல்லி நான் இப்படி தான் அப்படின்னு சொல்லி புரிய வச்சு அப்புறம் வீட்டில் எல்லோரும் ஏற்றுக்கிட்டாங்க.
ம். ம்.
கொஞ்சம்
எத்தனை வருடங்கள் ஆச்சுமா நீங்க வந்து ஒரு திருநங்கையா மாறி?
நான் மாறி ஒரு பத்து வருஷம் இருக்கும், பத்து பதினோரு வருஷம் இருக்கும்.
ஓகே. ம். உங்களுக்கு வந்து ஆரம்ப காலத்துல மாறினதுக்கு அப்புறமா ரொம்ப கஷ்டமா இருந்துச்சா? அதாவது சமுதாயம் நம்மள பாக்குற விதம் மாறும்பொழுது உங்களுக்கு வந்து அதை ஏத்துக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சா?
இல்லை, நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஏன் என்னை வந்து யாரும் அந்த மாதிரி பார்த்ததில்ல. ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து எல்லோரும் நான் கோவில் பூஜை சுவாமி அப்படின்றது நான் அந்த கோவில்லேருந்து நான் ரொம்ப வருஷமாக பூஜை பண்ணிட்டேன்.
ம். ம்.
ஒரு கோவிலில் வேலை செய்கிறேன். அந்த கோவிலில் அந்த ஏரியாவில் எல்லாருக்கும் தெரியும். அதனால் எனக்கு அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் இது இல்லை.
இப்ப நீங்க வந்து பேசும்போதே வந்து சின்ன வயசுல இருந்தே வந்து கடவுள் மேலதான் வந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டு கடவுள் கடவுள்ல தான் நீங்க பேசுனது இவ்வளவு நேரமே பேசுறீங்க அப்படின்னும் பொழுது உங்களுக்கு வந்து அம்பாள் வந்து எவ்வளவு பிடிக்கும் அம்மா?
அப்பா அம்மாவை விட அவள் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஏன்னா எல்லாமே அவள் தான்.
ம்.
அவள் இல்லைன்னா இன்றைக்கி நான் இல்லை.
ரொம்ப அழகா சொன்னீங்க. என்ன சொல்றதுனே தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா சொல்லிட்டீங்க.
<laughs>
இப்ப வந்து அம்பாள் தான் எல்லாமே அப்படின்னு சொல்றீங்க. நீங்க என்னென்ன மாதிரியான குறிலாம் இங்க பாக்குறீங்க அம்மா?
என்னென்ன குறினா, குழந்தை இல்லைன்னு வராங்க. அப்புறம் வந்து கணவன் மனைவிக்குள்ள சண்டை, குடி பழக்கத்தில் அடிமையாக இருக்காங்க, உடம்பு முடியல, தூக்கம் இல்லை அப்படின்ற பிரச்சனை நிறைய இருக்குது.
ம்.
குழந்தை இல்லைன்றது அதிகமாக, எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்ற திருமண தடைன்றது அந்த மாதிரி விஷயம் நிறையா இருக்குது. அந்த மாதிரி விஷயத்துக்காக நிறைய பேர் வராங்க.
நீங்க வந்து நீங்க கட்டுனீங்களாம்மா இந்த கோவில்?
இந்த அளவுக்கு அவளோட அனுகிரகம் இருக்கிறதுனால நம்ம வாடகை வீட்டில் கட்டுறதுக்கு அவளோட அருள் கொடுத்துருக்குறா.
ம். ம்.
சின்னதாக ஆரம்பித்தோம், மூணு செங்கல் வச்சு ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு இங்கே வாழை மரம் வாழை மரம் தோப்பாக தான் இருந்துச்சு இந்த இந்த பகுதி வரைக்கும்.
ம்.
அப்புறம் வந்து சுவாமி வழிபடணுன்ற ஒரு ஆசை, நம்ம வீட்டிலேயே வச்சு வழிபடணும் அப்படின்றதுனால மூணு செங்கல் வச்சு ஆரம்பித்து சின்னதாக ஆரம்பித்து இப்போ இந்த அளவில் வந்து உக்காந்து.
இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகளுக்காக உங்ககிட்ட வராங்க. நீங்க என்ன மாதிரியான பூஜைகள் எல்லாம் பண்ணுவீங்கம்மா இங்க?
நம்ம கோவிலில் வந்து ராகுகால பூஜைன்னா ரொம்ப விசேஷமாக நடக்கும்.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை நாலு நாலரை ஆறு, செவ்வாய்க்கிழமை மூணு நாலரை.
ம்.
இந்த செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமையும் ராகுகால பூஜை கொஞ்சம் விசேஷமாக நடக்கும்.
ம்.
அமாவாசை பௌர்ணமி பூஜை இந்த சிறப்பாக நடக்கும்.
ம்.
ஆடி மாதம் முதல் வாரம் கூழ் ஊற்றுறது, மாசி மாதம் மயான கொள்ளை, திருவிழா நடக்கும்.
ம். இப்போ நீங்க வந்து இங்க பூஜை பண்ணுவீங்க அம்பாளுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா? இந்த ராகுகால பூஜையில நீங்க என்ன மாதிரியா வந்து வழிபடுவீங்க? இந்த இந்த விஷயங்கள்லாம் அம்பாளுக்கு செய்வோம் அப்படின்னா?
ராகுகால பூஜையில் எல்லா விதமான அபிஷேகம், பதினோரு விதமான அபிஷேகம் பண்ணி கலசாபிஷேகம் பண்ணுவோம். கலசாபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி அல பூ அலங்காரம், பூவை மட்டும் தான், நகைகள்லாம் கிடையாது, பூவால் அலங்காரம் பண்ணிவிட்டு ஒன்பது எலுமிச்சை பழத்தில் ஒன்பது விளக்கு ஏற்றி, அந்த ராகு காலத்துக்கு அதுதான் முக்கியம். அந்த ஒன்பது விளக்கு தீபம் போட்டு அவளுக்கு நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் ரொம்பவே இஷ்டம். அந்த சக்கரை பொங்கல், இளநீர், பழங்கள் இதெல்லாம் வச்சு பால் காய்ச்சி பாலை காய்ச்சி வச்சு பூஜை, அது இது நெய்வேத்தியம் இதெல்லாம் பண்ணி சிறப்பாக அந்த பூஜை பண்ணி நம்மளுக்கு தெரிஞ்சது ஸ்லோகம், நம்மளுக்கு தெரிஞ்ச ஸ்லோகமோ அந்த புக்கை பார்த்து எனக்கு தெரிஞ்சது ஏதோ பாட்டோ அதெல்லாம் பாடிட்டு இந்த ராகுகால பூஜை முடிகிற நேரத்துக்கு அந்த தீபாராதனை பண்ணி மக்கள் கையில் கொடுத்து அவங்க கையாலேயும் தீபாராதனை பண்ணி அவங்கவுங்க கோரிக்கை என்னவோ அதை முன்னே நிறுத்தி நீங்கள் உங்கள் மனசில் இருக்கிறத அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி தீபாராதனை பண்ணுங்கன்னு சொல்லி பூஜை பண்ணி கொடுத்து அந்த ராகுகால பூஜை முடியும்.
ம் சரிங்கம்மா. ம் ம் அதெல்லாம் படிச்சு ம் இப்போ நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரியான பொருளை நாங்க வச்சிருக்கோம் பூஜைக்கு அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அருவாள், அதுக்கப்புறம் வந்து அந்த மாதிரி நீங்க என்னெல்லாம் வச்சிருக்கீங்க?
நம்ம கோவிலில் காவல் தெய்வம் கருப்பசாமின்னு இருக்கார்.
ம்
அவருக்கு வந்து ஈட்டியும் அருவாளும், அவர் வரும்பொழுது அந்த ஈட்டியை வச்சு தான் வருவார். அந்த ஈட்டியால் தான் இருக்கிறவங்க பிரச்சனைக்கு இது பண் தீர்வு கொடுப்பார். அம்பாளை பார்த்து பார்த்தீங்கன்னா கொத்து பிரம்பு, சூலம், வெள்ளி பிரம்பு, இது மூணும் அவளோட ஆயுதம்.
ம் ஓகே
அதை வச்சு மந்திரிக்கிறது. உடம்பு முடியல, அசதியாக இருக்குது, தூக்கம் வரலை, மனசு அலமோதுது அப்படின்னு சொல்லும்போது நான் அந்த அம்பாளை மனசில் வேண்டி அந்த கொத்து பெரும்பாலை தட்டி மந்திரிப்போம்.
ஓகே.
மந்திரிக்கும் போது என்ன ஆகும்னா, அந்த மந்திரிக்கும் போது அவங்களுக்கு பிடிச்ச தரித்திரமோ கெட்டதெல்லாம் விலகுன்றது ஐதீகம்.
ம் இப்போ வந்து நீங்க வந்து பாசிட்டிவான வசியம் மட்டும்தான் செய்றீங்களா, இல்ல நெகட்டிவானதெல்லாம் செய்றீங்களாமா? ஏன்னா சில பேர் வந்து வந்தா pilli suniyamலாம் வச்சிடுறாங்க. ஸோ அதெல்லாம் நீங்க பண்றது இல்லையா?
வே நம்ம pilli suniyamன்றது வைக்கிறது இல்லை, வச்சதை வந்து நம்ம எடுக்கிறோம்.
ம் நீங்க வந்து பாசிட்டிவான வசியம் மட்டும் தான் பண்றீங்கன்னு சொல்றீங்க. ஆனா இப்போ வந்து சில பேர் வந்து நெகட்டிவ்க்கும் வருவாங்கல்ல, வந்து இவங்களை இந்த மாதிரி பண்ணணும், அவங்கள அந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லி உங்கள்ட்ட வருவாங்க.
வராங்க, கண்டிப்பாக வராங்க, வருவாங்க.
அவங்களுக்கு நீங்க வந்து என்ன சொல்லுவீங்கம்மா?
பண்ணணும்னு நினச்சி வரவங்களுக்கு வந்து அந்த பண அந்த ப அதை அதை பண்ணால் என்னென்ன ப பலன் கிடைக்கும், அதனால் என்ன பாதிப்பு வருன்றதை புரிய வைப்பேன். புரிஞ்சுக்கிட்டு வேணான்னு விலகி போயிட்டாங்கன்னா விட்டுடுவேன். அப்படி போகலையா அதுக்கு ஏற்ற மாதிரி பதில் கொடுத்து அனுப்பிடுவேன். நான் பண்ண மாட்டேன்.
ஓகே.
அந்த வே இந்த ஒருத்தவங்களை அழிக்கணும் கெடுக்கணும்னு நினச்சா அதுக்கு மருந்து இங்கே கிடையாது.
ம் ஓகே.
வாழ வைக்கிறதுக்கும் இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு மட்டும்தான் இந்த இடம்.
ம் ம்
அதேமாதிரி ஏற்கனவே ரெண்டு பேருக்கு அந்த மாதிரி நான் பேசியிருக்கேன்.
ஓகே
அடுத்தவங்க ஹஸ்பண்டை வந்து நம்மளுக்கு வசியம் பண்ணி கொடுக்க சொல்லி ஒரு லேடி வந்தாங்க நம்ம கோவிலுக்கு.
ஓகே.
அது நம்மளுக்கு தெ எனக்கு தெரியாது. அவங்களோட ஃபோட்டோ, அவங்களோட ட்ரெஸ்ஸு, அவங்களோட முடி, அவங்களோட மண், காலடி மண் எல்லாம் எடுத்து பேக்கில் வச்சுருந்தாங்க. வச்சுட்டு வந்து நம்ம குறியில் கேட்கறதுக்காக வந்தாங்க. ஸ்டார்ட் பண்ணும் போதே அம்பாள் கூப்பிட்டு இங்கே அவளை மட்டும் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டுட்டு நீ வந்ததுக்கு இது இடம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து இந்த வேலைக்கு இந்த இடம் இல்லை, எதை நோக்கி வந்து அந்த காரியம் நடக்காதுன்னு சொல்லி அவங்க அனுப்பிச்சாச்சு.
ஓகே.
நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அவ அந்த பூஜை நேரத்துக்கு அவ வரும்போது அதை அவங்க வந்து இந்த மாதிரி இடத்துக்கு இந்த இடம் இது இல்லை, செய்கிறதுக்கான இடம் இல்லை, காப்பாற்றக்கூடிய இடம் மட்டும்தான், அந்த வேலை செய்கிற இடம் இது இல்லைன்னு சொல்லி அவங்களுக்கு வார்னிங் பண்ணி அனுப்பிச்சாச்சு.
ம். இப்போ வந்து வேற எங்கன்னா pilli suniyam வைக்கப்பட்டவங்க வந்து உங்கள்ட்ட வந்திருப்பாங்கல்ல, வேற யாருக்குன்னா? ம், ஓகே.
வந்திருக்காங்க வந்திருக்காங்க.
அதெல்லாம் நீங்க வந்து எந்த மாதிரி சரி செய்வீங்கம்மா?
நம்ம கோவிலுக்கு வந்து ஃபஸ்ட்டு கிறிஸ்துவங்க தான் அவங்க. அவங்களுக்கு வந்து இது வரைக்கும் மூணு அபார்ஷன், மூணு நாலு அபார்ஷன் ஆகிருக்கு அவங்களுக்கு. மூணு அபார்ஷன் ஆகி குழந்தையே இல்லாமல் இருக்கும். ஏன் அவங்க குடும்பத்துக்குள்ளே பல பிரச்சனை. அந்த பொண்ணுக்கு அபார்ஷன் ஆகி அவங்க கூட பிறந்த தங்கச்சி வந்து வாழாமல் வந்துட்டாங்க. நிற மாதம் கர்ப்பிணியாக வீட்டுக்கு வந்தவங்க. இப்போ இன்றைக்கி அந்த பையனுக்கு வந்து பத்து வயசு, பத்து பதினஞ்சு வயசு ஆக போகுது. அந்த பத்து வயசு வரைக்கும் அவங்க பிறந்ததுலேருந்து இந்த குழந்தைய பார்க்க வரலை. எவ்வளோ பிரச்சனை அவங்க வீட்டுக்குள்ளே, சொந்த பந்தம்லாம் வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்ட்டு யாரோ ஒருத்தவங்க சொன்னதால் இங்கே வந்தாங்க. அப்போ நான் இந்த நான் ஊரில் இல்லை, நம்ம ஊரில் இல்லாத வந்து போய் வந்துன்னு போய் இருக்கோம் இருந்துட்டு இருந்தாங்க. அப்போ நான் வர பொழுது என்கிட்ட வந்து அழுதாங்க, இந்த மாதிரி பிரச்சனைம்மா, என் குழந் என் பொண்ணுக்கு குழந்தையே நிற்கல, குழந்தையே நிற்காதுன்னு டாக்டர் கூட சொல்லிட்டாங்க. ஏன்னா நாலு அஞ்சு அபார்ஷன் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் குழந்தை நிற்கிறதுக்கு தகு தாங்கக்கூடிய சக்தி இல்லை, கர்ப்பப்பை வீக்காக இருக்குன்னு அழுதாங்க. குழந்தை இல்லைன்னா வாழ்க்கை இல்லைன்னு அவங்க அழ ஆரம்பிச்சு. நம்ம கையில் எதுவும் இல்லை, எல்லாமே அவள் கையில் தான் இருக்குது இல்லையா, அதனால் நீங்கள் அவள் வரும்போது நம்ம அதுக்கான பதில் கொடுப்பான்னு சொன்னோம். இன்றைக்கி வ நம்மளை நம்பி வந்தாங்க. அவங்களுக்கு செய்வினை வந்து அவங்க உடம்புல அஞ்சு பேய் இருந்தது.
அந்த பிரெக்னெண்டா?
ஆமாம், அந்த ப்ரெக்னெண்ட்டாக இருந்தவங்களுக்கு வந்து உடல் ரீதியாக அஞ்சு பேய் இருந்திருக்கு. நம்மக்கிட்ட வரும்போது அந்த பேய் இல்லை. அவங்க வேறு எங்கெங்கேயோ போய் பார்த்து அதை ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஓட்டிட்டு அதில் ஒரு பேய் மட்டும் ஓட்டாமல் விட்டுட்டு இருக்கிறாங்க. அது வந்து நம்ம நம்ம கோவிலுக்கு வரும்போது, அது நம்ம கோவிலுக்கு வரும்போதே அது நம்ம அவளை அவங்கள விட்டு விலகிடுச்சு. விலகுனதுக்கப்புறம் இன் நம்ம உரிமேடைக்கு வந்து என்னன்னு கேட்கும்பொழுது எந்தெந்த விஷயம் யா எதனால் இப்படி ஆச்சுன்றது முதற்கொண்டு எல்லாத்தையும் அம்பாள் சொல்லும் பொழுது இனி அவங்களுக்கு உண்டான பரிகாரம் செய்யணும், இந்த குழந்தை நிற்கிறதுக்கான பரிகாரம் செய்யணும், அவங்க குடும்பத்துக்குள்ளே நடக்கிற பிரச்சனைக்கு சரி பண்ணுறதுக்கான பரிகாரம் செய்யணும். இவங்க குடும்பம் மேலுக்கு வரக்கூடாது. இவங்க அவங்களுக்கு ஆண் துணை கிடையாது, அவங்க அப்பா கிடையாது, அப்பா இறந்துட்டாங்க. அவங்க மூணுமே, ரெண்டு பொண்ணு ஒரு அம்மா, அவங்களுக்கு வேறு யாரும் கிடையாது. சொந்த பந்தம் எல்லாமே எதிர்ப்பு தான். அப்போது எதனால் இந்த எதிர்ப்பு, எதனால் நாங்கள் இவ்வளோ பிரச்சனையை அனுபவிக்கிறோன்னு எங்களுக்கு தெரியலம்மா அப்படின்னு சொல்லி அழும்பொழுது, இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க உங்கள் குடும்பம்னு. அந்த பொண்ணு வாழ போன இடத்துல அவங்க பண்ண வேலையும், இந்த பொண்ணு, ஏன்னா இவங்க கிறிஸ்டின்னு, அவங்க வாழ போன இடம் ஹிந்து, இந்த பொண்ணு கிறிஸ்டின்னு, அவங்க வாழ போன இடம் ஹிந்து. ஹிந்து அந்த மாதிரி இருக்கும்போது அங்கே ப்ராப்ளம் ஆகி அதனால் நிறைய விஷயங்கள் நடந்ததுனால அதுக்கான பரிகாரம் பண்ணி அவங்களுக்கு நிவர்த்தி பண்ணணும். இந்த மாதிரி பரிகாரம் பண்ணி நிவர்த்தி பண்ணதுக்காக அவங்களுக்கு சொல்லி, அதுக்கப்புறம் நாள் அதுக்கான நாள் பார்த்து அதுக்கு உண்டான பரிகாரத்தை பண்ணி அவங்களுக்கு நிவர்த்தி பண்ணதுக்கு பிறகு ஒரு திருவிழா அன்னைக்கு நம்ம கோவிலில் மயான கொள்ளை திருவிழா விசேஷமான அந்த விசேஷமான நாளில் அம்பாள் புறப்பட்டு கொள்ளைக்கு கிளம்பும் பொழுது எதிரில் வந்து நின்னாங்க.
ம்.
இந்த மாதிரி வந்து எனக்கு உன்னை நம்பி வந்துட்டேன், எனக்கான வா எனக்கு வா எனக்கு வாரிசு வேணும், நீ எனக்கு வரம் கொடுத்துட்டு நீ போமான்னு அவங்க காலை ரெண்டு விழுந்துட்டாங்க. அப்போது போகும்பொழுது அம்மா சொன்னால், நானே உனக்கு குழந்தையா பிறப்பேன், அடுத்த ஆண்டு இந்த வருஷத்தில் நானே உனக்கு குழந்தைய மகளாக பிறப்பேன்னு சொல்லி ஒரு பழ கனியை கொடுத்துட்டு அம்மா கொள்ளைக்கு கிளம்பிட்டேன். அதே சொன்னது போல் சொல்லி ஒரு மூணு நாலு மாதத்துக்கு அப்புறம் கன்சீவ் ஆனாங்க.
ஓகே.
கன்சீவ் ஆகி அதையே அடுத்த வருஷம் திருவிழாப்போ அதே பெண் குழந்தை பிறந்தது. அமாவாசை அன்னைக்கு பெண் குழந்தை பிறந்து அவங்க அந்த குழந்தையோடு எடுத்துகிட்டு வந்து என் மடியில் போட்டு ஒரு சவரன் கம்பல் மூக்குத்தி அவங்க எடுத்துகிட்டு வந்து எனக்கு போட்டாங்க. அது எனக்கு தெரியாது போட்டது. நம்ம கோவிலில் ம சாமி அருள் இருக்கும்பொழுது அவங்க வந்து போட்டிருக்காங்க. என்னால் எனக்கு எனக்கு இத்தனை வருஷம் எங்கெங்கேயோ போனேன், எனக்கு எதுவுமே தீர்வு கிடைக்கல. இன்றைக்கி உங்களை நம்பி வந்து எவ்வளோ நான் இழந்துட்டேன், லட்சக்கணக்கில் இழந்திருக்காங்க. வீட்டை விற்று அந்த பரிகாரத்துக்கு எங்கேயோ எத்தனையோ இடம் பார்த்துருக்காங்க, பாய்கிட்ட போயிருக்காங்க, மந்திரம் மாந்திரிகம் பண்ணுறவங்க எல்லாருக்கிட்டையும் போயிருக்காங்க. பணத்தை வாங்கினாங்களே தவிர நிவர்த்தி ஆகலை. அப்படிங்கும்பொழுது இன்றைக்கி பணன்றது வந்து விஷயம் கிடையாது, பேர் கெட்டுடக்கூடாது இல்லைங்களா? அதனால் வந்து அவங்களுக்கு காப்பாற்றணுன்ற ஒரு ஒரு எண்ணம். ஏன்னா நம்ம வேறு மதத்தவங்க நம்ம மதத்தை நம்பி வராங்கன்னும் பொழுது அவங்களுக்கு நம்ம நல்லது செய்யணும், நம்ம தெய்வன்றது என்னன்றது நாலு பேருக்கு நிரூபிக்கணும் அப்படின்றதுக்காக என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு தீர்வு செய்து பரிகாரம் பண்ணி தீர்வு கொடுத்து இன்றைக்கி குழந்தை பெண் குழந்தை பிறந்திருக்கு.
ம்.
பெண் குழந்தை பிறத்து அடுத்த ஒரு வாரிசு வேணும்னு கேட்டாங்க. அடுத்தது நான் பாவாடை ராயனா உனக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்லி அவர் ஆண் குழந்தையும் பிறந்திருக்கு. இன்றைக்கி நல்லா இருக்காங்க.
நம்ம வந்து உங்களை பத்தி வந்து பேச தொடங்கி உங்ககிட்ட வந்தவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான நன்மைகள்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பேசி முடிச்சிருப்போம். நீங்க வந்து எங்களுக்காக நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றிம்மா.
நன்றி.